இருக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அதை ஊட்டி வளர்க்கின்றேன் என்று நல்லதொரு செய்தியை.
இருந்து போட்டு அப்படின்ற மாதிரி இப்போ நூறு பொட்டி வந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
வீடியோ கால் எடுத்து பேசுவாங்க வேலைக்கு போகும்போது வரும்போதெல்லாம். அப்ப அந்த சைக்கிள்ல அவர் வேலைக்கு கூட போவார்.
வேலை
அவர் வந்து திரும்ப அந்த கடனை கேட்பாங்க, அவங்ககிட்ட கஷ்டப்பட்டவங்கிட்ட போயின்ற ஒரு நோக்கத்தை விட அவர் வந்து என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. அவனை எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால், நேற்று இதில் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு திறப்பு விழா செய்துட்டு இப்போ அடுத்த வீடு திறப்பு விழாவுக்கு போகணுன்ற மாதிரி அந்த வீடியோ நாங்கள் முடிச்சிருப்போம். அதை வந்து மங்களகரமாக வந்து இன்னும் ஒரு வீடு திறப்பு விழா செய்யறதுக்காக வேண்டி இந்த போய் கொண்டிருக்கோம். இந்த முன்னால் வந்து ஜீவ உயிற்று இந்த பாருங்க டிஷர்ட்லாம் வந்து பேர் அடிச்சிருக்குது, ஜீவ உயிற்று அன்பின் கரம். அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணா வந்து சீலன் அண்ணாவும் அந்த வந்திருக்கின்றார். இப்போ சீலன் அண்ணா வந்து ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்கார். முன்னுக்கு வந்தா போய் கொண்டிருக்கிறது. கனடா நாட்டிலிருந்து இங்கே வருகை தந்த எஸ்கியூஎம் அறக்கட்டளையினுடைய ஸ்தாபகர் கண்ணன் அங்கிள், அடுத்தது அக்காவும் வந்து வந்திருக்கின்றாங்க. அப்போ உண்மையிலே வந்து பெரிய ஒரு உதவி. என்னடா ஒரே நாளில் இரண்டு வீடுகளை வந்து திறப்பு விழா செய்து இன்னும் ஒரு ஃபேமிலிக்கு வந்து அடிக்கல் நாட்டுற விழாவும் வந்து இடம்பெற போகின்றது. அந்த முன்னுக்கு வந்து அவங்க டொல்பின்ல போய் கொண்டிருக்காங்க. நாங்கள் இந்த பின் பக்கமாக அப்படியே போய் கொண்டிருக்கின்றோம். இப்போ அங்கே போயிட்டு அந்த வீடியோ நாங்கள் தொடர்றோம். அப்போ உண்மையிலே இந்த அங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா பெரிய அளவிலான உதவிகளை வந்து ஒரு தனி மனிதனாக செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்தது இந்த எஸ்கியூஎம் அறக்கட்டளை வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ மட்டும் ஒரு வேறொரு நபர்கள் அந்த எதிர்பார்ப்புல வந்து தங்கி இருக்குல்ல, தன்னுடைய சொந்த நிதி பணத்துல வந்து இந்த சேவைகளை வந்து செய்து கொண்டிருக்கார். அதுக்கு வந்து எப்பயும் வந்து கடவுளும் அவர் வந்து ஆசீர்வதிக்கணும்ன்றதான் எங்களுடைய அவ கூட. சரி, நாங்கள் அப்படியே பேசிட்டு போறோம். நாங்கள் இந்த வந்துட்டோம்.
அப்புறம் என்னையா பொறுப்பு ரெண்டாலும் எடுக்கல.
என்ன
நீங்க தான் நேற்று
என்ன அது என்ன செய்ய கதைக்கு போனாங்க கொடுக்காம அப்படி ஒன்றுல இருந்து செய்யணும் வந்து இல்லை, நம்ம வளமை செய்து இருக்கிறோம்.
பேர் கொடுக்காமலே செய்வீர்கள்.
அப்படி வச்சாலும் அந்த ஆட்கள் செய்யறது இல்லை. பொதுவாக எல்லாரும் செஞ்சுட்டு போறது.
இல்லையா?
அதுதான்.
அதில் இல்லை, நம்ம பெருசா இருக்க
வீட்டுக்காரர்கள்.
இல்லை இல்லை இல்லை, முடிச்சிட்டு போவாங்க,
மாட்டோம்.
குயிக்கா
பிரச்சனை இல்லை.
யா யா யா
இடத்துலயே வச்சு முடிச்சுட்டு போயிடலாம்.
திறப்புமா, அவங்கள கூப்பிடுங்க
ஓ சரி, ஓகே ஓகே, பாப்பேன். வா வாங்க.
வீட்டுக்காராங்க.
வீட்டுக்கார அம்மா கூப்பிடுங்க.
மதர் உண்மைதானே?
இந்த வாரம் இந்த வாரம். ஓ நடந்து வந்து வந்தீங்க.
வாங்க.
வாங்க.
வாமனே வா. எங்க வேணாலும் பெரிய பண்ணு. போங்க போங்க போ.
சரி, வாங்க.
இரவு நின்றா நான் சரியா?
அங்கே அங்கே இல்லை. சரி, ஓகே.
ஆ
செட்டிங் கொண்டு பண்ணி அதை இழுத்து விட்டீங்களா?
ஆ ஆ ஒரு ஆ ஆள் அந்த மாதிரி எப்படி
ஆ
நான் இதை கையால் இழுத்து எடுக்கணுமா?
ஆ சரி, எல்லாம்
நீங்க இதை பாருங்க என்ன.
ஆ பின்பற்றணும்.
ஓ எப்படியாக்கா சந்தோஷமா?
ஓ சந்தோஷம். நீங்க வந்தது நான் விட்டது சந்தோஷம். எனக்கு பெரிய பாவங்க எல்லாம் செஞ்சு வந்தேன். நல்ல சந்தோஷம். நல்ல நன்றி.
அண்ணா காட்சிகள் நீங்க அவங்ககிட்ட
இங்க ஒரு வீடு கட்டுறதுனா எவ்வளோ கஷ்டப்படணும். ஆனால் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி எல்லாரும் வாரம் அந்த வாரம் இந்த வாரம்வாங்க, தர மாட்டாங்க. ஆனால் உங்கள்கிட்ட சொன்ன கையோட இங்கே இவ்வளோ வந்து செய்து தந்தது பெரிய நன்றி.
அதான் செஞ்சு தந்துட்டு புண்ணியம்.
பக்கத்துல பக்கத்துல கொண்டு வாங்க மைக்கு.
நம்மளோட பெரிய அவரா இருக்குதுல்ல.
மீண்டுமாய் நாங்கள் அடுத்த வீட்டினை திறந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளுக்குரிய இரண்டாவது வீடு திறந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷன் அமைப்பினுடைய முப்பத்தி ஓராவது இல்லமும் ஜீவஊற்று அன்பிங்கரத்துடைய நூற்றி முப்பத்தி ஆறாவது இல்லமும் இன்றைய நாளில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணப்படுகிற தேத்தாத்தீவு பிரதேசத்தில் நாங்கள் பயனாளருக்கு நாங்கள் அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். இல்லை, விசேட முக்கியமான ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்று சொன்னால், யார் நிதியுதவி வழங்கினாங்களோ அவர்களே வந்து குடும்ப சகிதமாக இந்த நாளில் திறந்து வைப்பது குறித்து நாங்கள் இங்கே இருக்கின்ற அனைவரும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வீட்டாரோடு சேர்ந்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவர்கள் அநேக கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வீடுகளை கட்டி முடித்து கொடுத்திருக்கின்றார்கள் எஸ்கேஎம் ஃபவுண்டேஷன் மூலமாக. இன்னும் அநேக வீடுகளுக்கு அடிக்கல் வை வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்தும் இவ்வுதவியினை தேவையில் உள்ளவர்களுக்கு நம்முடைய எஸ்கேஎம் ஃபவுண்டேஷன் மூலமாக கண்ணன் அண்ணா செய்வார் என நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்தும் இந்த பணி தொடரும். நாங்கள் இதற்கு முன்னாடி பேசின போல பரம்பரை பரம்பரையா தன்னுடைய தகப்பனார் விதமான பல உதவிகளை செய்தார், தானும் செய்து கொண்டிருக்கிறேன், தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அதை ஊட்டி வளர்க்கின்றேன் என்று நல்லதொரு செய்தியை மக்களுக்காக கொடுத்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த வேளையிலே அதற்கும் மீண்டுமாய் நாங்கள் குடும்ப சகிதமாக வருகின்றவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். ரைட், இந்த இடத்துல உங்களுக்கு வீடை தந்தவர்களே வந்து உங்களோட வீடை திறப்பது குறித்து நீங்க என்ன நினைக்கின்றீர்கள்?
எங்களுக்கு பெருமாச்சி அடைகிறோம்.
நல்ல நன்றி.
ஆ,
எங்களுக்கு இப்படி ஒரு வீடு கட்டுறேன்னு எவ்வளவோ கஷ்டப்படணும்.
எத்தனை வருஷம் எடுத்திருக்கீங்க இந்த இப்படி ஒரு வீடு கட்டணும் நீங்க?
அது சொல்லல.
ஆ,
சில நேரங்கள்ல வருஷங்கள் கடந்தும் முடியாமல் போயிருக்கு. சில நேரம் முடியாது. என்ன ஏண்டா நம்மளும் வந்து நிறைய இடத்த போறதால தெரியும்.
முடியாது.
இப்ப அவங்களுக்கு அன்றைக்கு அன்றைக்கு வந்து
இது ஒரு சுயமான இல்லை, நமக்கும்
எனக்கு வருஷம் இப்ப நானே கிளினிக்கு போகணும். சரியான கஷ்டம் ஐயா.
ம்.
இது எனக்கும் வயிற்றுல கட்டிங்க பாருங்க.
இவருக்கு ஒரு தொழில் இல்லை. அந்த பெரியப்பாவுக்கு தெரியும் என்ன சரியான கஷ்டம். வகுத்துல தான் கஷ்டம். சாப்பாடுக்கெல்லாம் உதவி இந்த இவருக்கு
ஆ ஆ.
எதுவும் போயிட்டு சாப்பிட சாப்பாடு இறங்குற நேரம் வயிற்றுக்கு ஊச்சி
வயசு போய்க்கு சரியான கஷ்டம்.
குத்தும்.
ஊச்சின்னு குத்து.
ஆ
நாளை போய் கிளினிக் போகணும்.
நான் பிறகு வந்து சந்திக்கிறேன், பிறகு வந்து சந்திக்கிறேன், நான் சந்திக்கிறேன் அடிக்கடி, அது பிரச்சனை இல்லை. நான் ஒன்று என்னண்டா தம்பி இவ்வளோ சொல்றதில்ல, நம்ம படத்துல சொல்லுவோம் சரி, வானத்தை போல மனம் படைக்கணும், பனியை போல குணம் படைக்கணும்.
சரி, நாங்க பணத்தை போல மனம் படைச்ச மன்னவர்கள்.
மன்ன அந்த பாட்டுக்கு என்ன அந்த இந்த படத்துல ஏரியா நேரம் சொல்லுவாங்க.
Right
ஆனா அந்த இருக்கிறத கொடுக்கறதுக்குரிய மனம் வேணும்.
right right
சரியா? நாங்க சில விஷயங்களை இப்போ தற்போதைக்கு படத்தை சொல்றோம். ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல இப்போ எங்களை மாதிரி கோயிலுக்கு போனோம். ஒரு புள்ள என்னது என்னது எண்ணூறு ரூபாய்க்கு வேலை செய்து வந்து விட அஞ்சூறு ரூபாய் வச்சு கொள்ளுன்னு சொன்னேன். இல்லை அங்க அவங்க இந்த பிள்ளை அந்த கக்கூசி அங்கேயும் போன பிள்ளை உடனே வந்து உடனே அறிவிச்சாங்க, அந்த பிள்ளைகிட்ட விட்டு கக்கூசி கட்டி கொடுக்கணும். என்ன மாமா வரலான்னு கேட்டு அதான் பசிக்கிறார்களுக்கு அந்த மனமும் இருக்கு, இலக்குணமும் இருக்குது. கொடுக்க இருக்குது, கொடுக்குற மனம் இல்லாட்டி கொடுத்துரு.
டைமா கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அவன் யாருக்காக கொடுத்தான்?
அண்ணே இருங்க ஒரு
ஒருத்தருக்காக கொடுத்தார், இங்கு ஊருக்காக கொடு. மண் குடிசை வாசல் என்பார், தென்றல் வர வெறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
உம் சென்றல் வேற மறக்காது புரிய விடன்றாங்க.
நான் படிக்கல.
சரி, உண்மை அதான் ரெண்டு இல்லை, அந்த கொடுக்குற மனம் இருக்குது, அந்த மனசு இருக்குது.
right, very good very good very good. Right
அதான்
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும்.
சொல்ற
அண்ணே நீங்க அதே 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 முன்னே நிக்கிறீங்க.
அப்ப நான் கேள்வி கேட்கணும். அண்ணனோ, நான் சுட்டி காட்டல அண்ணா.
right.
அடுத்த சீல என்னன்னு சொன்னா இப்ப இந்த அக்காங்களுடைய வாழ்வாதாரம் என்ன? இப்ப அவங்களோட அன்றாட தொழில் பிரதானமானது.
கூலி தொழிற்சாங்க தோட்டத்துக்கு மண் சுமக்கிற அதுல வார காசு தான் சாப்பாடுக்கும் பார்க்கணும், கிளினிக்கும் போகணும், ஒவ்வொரு படிப்பும் பார்க்கணும்.
தோட்டத்தோளுக்கு மனுஷன் வந்து தான் தெரியுது. ஒரு பொட்டி பொட்டி கணக்கு தான். அது எல்லா நாள்லையும் கிடைக்காது.
என்ன நாளும் கிடைக்கும் அவ தொழில். இருந்து ஓட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வரும்.
ஆ.
இப்படிதான் அந்த அதுல வாரத்துல
இந்த இப்போ மனுஷன் வந்து போட்டு வந்து தானே கைப்பொட்டி கட்டிட்டு கிடக்கு.
சாப்பாடெல்லாம் அதெல்லாம் வரும்.
மண் சுமந்தா ஐயா அப்படின்னா உங்களுக்கு மண் சுமந்தா எவ்வளவு காசு கிடைக்கும்?
அது தூரத்தை கிட்டே பொறுத்தது.
ஆ, இப்ப சாதாரணமா ஒரு நாளைக்கு உங்களுடைய வருமானம்?
ஒரு நாளைக்கு இருந்து போட்டு அப்படின்ற மாதிரி இப்போ நூறு பொட்டி சுமந்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆ.
நூற்றி ஐம்பது சுமந்தா அப்படி அந்த அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டா பிடிச்ச மாதிரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி.
உங்களுக்கு இந்த வயசுல வந்து மண்பட்டி தூக்குவீங்களா நீங்க?
ஓ, நான் இங்கே பாருங்க, இந்த தோலை கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குண்டு மனுஷன் வந்து
என்னடா அந்த மண் சுமந்த நிறைய பேர் அந்த தோல் நான் பார்த்துருக்குன்னு கட்டியாயிரும்.
இங்கே பாருங்க
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு காய்ச்சி பட்டு
பாருங்க.
என்ன தலை என்ன என்ன தலை கொடுத்தீங்க?
வயிற்று
கைப்பட்டி.
தோட்டது தோட்டது
தோட்டத்துக்கு
ஆ, மண் ஓலைப்பட்டியா?
ஓலைப்பட்டி.
என்னத்தை இதை தான் நாங்கள் காய்க்கணும். எங்களை கஷ்டத்தை வச்சு தான் காய்க்கணும். வேறு என்னத்தை நாங்கள் காய்க்கிற இவ்வளோ தான் காய்க்கணும்.
ம்.
அவரு மெக்க பிடிச்சிருச்சு.
ம்.
இப்ப உங்களுக்கு இப்ப சாப்பாடு சமைச்சு
சாப்பாடு தம்பி சரியான கஷ்டம்.
ம்
வெறும் கூட்டிட்டு தான் செய்யலாம். மனுஷன் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வரும்.
ஆ
அதெல்லாம் கிளீனும் பார்க்கணும். இப்போ நாளைக்கு கிளீனுக்கு போகணும்.
ம்
அதுக்கு இப்போ உதவி செய்யணும்.
ஆ
இப்படித்தான் கஷ்டம்தான் வருகிறது இருந்துட்டு. இப்போ ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று தான் பொம்பளை. எனக்கு இப்போ பிள்ளை எல்லாம் புறையடா.
ஆ ம் ம்
எனக்கு இப்போ ரெண்டுல உண்டு. அவங்க தொட்ட சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அவரோட இதான் அவங்க எங்க பார்க்கணும்.
ம்
சரியான கஷ்டம். பகுத்துலேயும் கத்தி
ஆ சரியா கொண்டு கொஞ்சம் யோசிக்காதீங்க.
என்ன செய்த
இப்போ உங்களுக்கு இப்போ இப்படி ஒரு பெரிய ஒரு தொகையான ஒரு வீடு கிடைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த கண்ணன் அங்கிள் வந்து இப்போ உங்களோட கிராமத்தை சேர்ந்தவர், உங்களை மாதிரி இப்போ வறுமையில் உள்ளவங்களை இனம் கண்டு அவரால் முடிஞ்ச தனிப்பட்ட ரீதியாக வந்து நிறைய சேவைகளை செய்து கொண்டு வர்றார். நீங்கள் அவருக்கு தான் வந்து வாழ்த்துக்களை சொல்லணும் கண்டிப்பாக. வீட்டில்
அவரை தாப்பனை பற்றி நாங்கள் நிறைய அறிஞ்சோம்.
நான்.
எல்லாரும் சொல்கிறாங்க ஊராக்கள் எல்லாரும் அந்த நாளில் வந்து வெங்காயம் நாட்டுறதுக்கு கொடுப்பாராம், கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு பார்த்து வெங்காயம் விதை கொடுப்பாராம், வாட்டர் பம்பெல்லாம் எடுத்து கொடுப்பாராம் அப்படின்ற மாதிரி.
ம் ம்
அவர் சாகும்போது அவர் அந்த லிஸ்ட்டு எழுதி வச்சதை அந்த உயிரோட அந்த கணக்கு வழக்கெல்லாம் அவர் சாகிறதுக்கு இருக்கக்கூடிய அதெல்லாம் எரிச்சு போட்டாராம், இருந்தால் சிக்கலாகும் கொண்டு போட்டு என்றெல்லாம் ஆட்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
அப்போ அந்த நோக்கத்தை அவர்கிட்ட மக்கள் அதை செய்கிறாங்களா, அது அவங்கள பாராட்டுறாங்க.
ஓ
அதை நாங்களும் பாராட்டுறோம் அவங்க அவரை.
மேலும் இப்போ நாங்களும் இப்போ இந்த சொல்லியிருந்தோம், முன்னாடி ஒரு வீடாக போயிருந்தோம்.
ம்.
அடுத்து இந்த சில நபர்கள் வந்து இந்த ஊரை சார்ந்த நபர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இந்த கண்ணன் அங்கிளை பற்றி எல்லாருமே வந்து புகழ்ந்து பேசி கொண்டிருக்காங்க. பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குது எனக்கும். சரி, ஓகே. அடுத்தது இப்போ ரிப்பனை கட் பண்ணி வீடு திறப்பு வேணே.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கிள் வாங்க, வீடு இது வந்து ரிப்பன் கட் பண்ணுவோம். ஆ என்னன்னு சொன்னா நாங்க இப்போ நிறைய நபர்களை சந்திச்சு நாங்க நீங்க
கத்திரிக்காய்.
ஆ ஆ
வர முதலே இப்போ என்னன்னா அங்கிள் அவங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம்.
ஆமாம்.
அப்போ நாங்கள் வந்த வீதியில பிரயாணம் செய்து கொண்டிருந்த சில தம்பியாக்கள், அண்ணாக்கள், சில நபர்கள் எல்லாம் வந்து பேசியிருந்தாங்க.
ம் ம்
இப்போ சும்மா உங்களை பத்தி கேட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து உங்களை பத்தி பெரிய ஒரு இதாக சொல்றாங்க, தெரியும் தானே, உங்களை ஊர் சார்ந்தவர்கள் தான்.
ம் ம் ஆ
எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்னடா இப்ப சில நேரங்கள் ஒரு பத்து நபர் ஒரு இருபது நபர்கிட்ட பேசும்போது அதுல யாராவது ஒரு நபர் வந்து அந்த குறைநரை பேசும்போது கண்டிப்பா ஒரு நபர் வந்து ஏதாவது ஒரு தப்பான விஷயங்களை சொல்லுவார்.
ஆ ஆ ஆ
ஒரு குறை குறை நிறைன்றது ஒரு மனுஷ இயல்புக்குள்ள இருக்கும்.
ம்.
ஆனா நாங்க வந்து சந்திச்சு இப்ப விசாரிச்சு கதைச்சதுல யாருமே வந்து உங்களோட அந்த குறை சொல்ற மாதிரி உங்களை வந்து தப்பா பேசுற மாதிரி இல்லை. உங்களை விட உங்களோட அப்பாவை பத்தி பெருமையா பேசுறாங்க.
அதான் அதான்.
ஓ, அவர் பழைய ஆட்களுக்கு அவரை பற்றி தான் கூட தெரியும்.
ஆ
இவரோட சந்திச்சது குறைவுதான்.
நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்திருக்கின்றாராம்.
ம் ம் ம்
அந்நேரமே வந்து அவரால் அந்த வேலை வாய்ப்பு எல்லாம் அடுத்தது காசு எல்லாம் தனிப்பட்ட ரீதியா.
யா.
உணவுலேருந்து எல்லாம் தான்.
ம் இப்ப கடைசியா வந்து பாருங்க, அவர் வந்து அந்த கொடுத்தது அதெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்ல எழுதி வச்சிருந்தான்.
அது பெரிய
இப்ப அது இருந்தா யாராவது எரிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கு, இந்த சாரி மன்னிக்கவும், இப்ப அது இருந்தா சில இப்ப அது அவங்களை சார்ந்த உறவுகள் வந்து திரும்ப அந்த கடனை கேட்பாங்க, அவங்ககிட்ட கஷ்டப்பட்டவங்கிட்ட போயின்ற ஒரு நோக்கத்தோட அவர் வந்து சாகும்போது அந்த லெட்டர்கள் அந்த பில் அப்படி அந்த அந்த இதெல்லாம் வந்து எரிச்சிருக்காங்க. அப்ப அதெல்லாம் வந்து அப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம். உண்மையில எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது.
கணக்கே இருக்கு. கணக்கே கோடிக்கணக்கான.
ஓ,
அது இதற்கும் தெரியாது.
ஏன்னா சொல்லித்தான் கல்வி எனக்கு தெரியாது,
தம்பிக்கு தெரியாது. நூறு
ஆ, very good.
வந்தா இருக்கு நினைக்கிறேன் இல்லையா?
இல்ல இல்ல அவன் வந்து இது பண்ணுவாங்க.
ஒன்றும் தேவையில்லை.
விலை மாமா, கடன் விலை லைட் விலை மாமா.
போடுங்க, என்ன அங்க இது பண்ணுங்க. இங்க போடுங்க. சரி. பரவாயில்ல, அதே இதுதானே, அதே
ஓ, அதே இது, அதே இது.
எல்லா வீடுகளும் பாருங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரே பரப்பளவு, ஒரே அந்த டிசைன்ல வந்து கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இப்போ ஒரு கோல், இரண்டு அறை, அடுத்தது ஒரு கிச்சன்.
அதே அளவுதான்.
அதை நம்மளே செய்யணும், இல்லைன்னா செய்யணும்.
தண்ணி
சொல்லி நான் வச்சிருக்கேன். சொல்லி வச்சிருக்கேன்.
அவர் நீங்க ஒரு இதை வச்சு விட்டீங்க.
தண்ணி ஊற்றி கழுவுறது.
தண்ணி வேணும் வேண்டாம்.
இதெல்லாம்
பரவாயில்ல, குடிங்க.
கடவுளே, இதே புள்ள புடி
வாங்க வாங்க.
வந்ததுக்கு
சரி, அவங்க அன்புல தாராங்க ஏதாவது.
தண்ணியை தாங்க, தண்ணி தாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, கொண்டு வாங்க,
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க வாங்க. ரெண்டு எடுத்து ரெண்டா இது பண்ணுங்க.
நானும் சாப்பிட்டுட்டேன்.
கொஞ்சம் ஒண்ணு, பாதி
இல்ல, வர- வரக்குள்ள சாப்பிட்டேன். தண்ணி தாங்க.
தண்ணி தண்ணி வாங்க, வாங்க.
என்ன பரங்கி வாழைப்பழமா?
சாப்பிடுங்க.
கொண்டு போறோம்.
அந்த வயசு போங்க, பொண்ணை சுத்தி கொடுமா.
இல்ல இல்ல இல்ல, ஒண்டா ஒண்டா. நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரைட். இன்றைய நாளில் நாங்கள் ஆஹ், மட்டக்களப்பு தேத்தாத்தீவிலே நாங்கள் நின்று கொண்டு ஆஹ், இரண்டு வீடுகளை நாங்கள் திறந்தாயிற்று. இரண்டு வீடுகளுக்கும் ஆஹ், நிதியுதவி வழங்கிய ஆஹ், நம்முடைய கண்ணன் அண்ணா, ஆஹ், அப்புறம் பாரியார் மற்றும் ஆஹ், இதற்கு முழுவதுமாக பொறுப்பாக இருந்த ஆஹ்,
கம்சன்.
கம்சன் மற்றும் அந்த மாமா மற்றும் இந்த வீட்டை பெற்றவர்கள் நாங்கள் இந்த வேளையிலே இந்த வீட்டை இரண்டு வீடுகளை நாங்கள் கொடுத்து இந்த இவங்களுடைய வீடுகளை இப்போ நாங்கள் கையளிக்க வந்திருக்கிறோம். இவர்கள் இந்த இடத்தில் வந்து நாங்கள் இதை கொடுக்க உண்மையாகவே கனடா தேசத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். அதை விட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் அநேக வீடுகள் இருக்குது, அதையும் அவர்கள் கனடாவில் திறப்பார்களோ தெரியவில்லை. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு ஒரு செய்தி, இப்படியாக உதவுகின்ற நீங்கள் எங்களோடு இணைந்து பல தேவையிலுள்ள மக்களுக்கு நீ உதவிகளை செய்யும் போது சரியான முறையில் அந்த உதவிகள் நாங்கள் கொண்டடை செய்வோம் என்று நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். ஆகவே இந்த வீடியோவை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு வீடியோ நாங்கள் உங்களை சந்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓ, உண்மையிலே அதோட நான் என்னன்னு சொன்னா முக்கியமா இப்ப கண்ணன் அங்கிள் அடுத்தது ஜெஜீவன் அண்ணாவுடைய அந்த நட்பு வந்து இன்னும் மென்மேலும் தொடரணும். அதோட இவங்களோட அந்த உடல்நிலையை இன்னும் வந்து நல் நல்ல ஒரு தேக ஆரோக்கியத்தை வந்து கடவுள் கொடுக்கணும் அவங்களுக்கு.
கட்டாயம்
என்னன்னு சொன்னா இப்ப ஜெஜீவன் அண்ணாவும் இப்ப அவர் வந்து ஒரு கால் ஏறாதத்தோடனா பல இன்னல்களுக்கு மத்தியில பல சேவைகளை செய்துட்டு வர்றார்.
ஆமா.
சரியா இப்ப இவங்களை பார்த்தா ஜெஜீவன் அண்ணா பார்க்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம ஜெஜீவன் அண்ணா இது வரைக்கும் நேர்ல பார்க்கல. இப்ப இவங்களோட அந்த ஒரு ஓ
எனக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும்.
பத்து வருஷம் இன்னும் எங்களை நேர்ல
அதான்
ஆ.
கண்டில்லாத.
இல்ல என்னன்னா என்னடா வந்து நிறைய தரம் வீடியோ கால் எடுத்து பேசுவாங்க வேலைக்கு போகும்போது வரும்போதெல்லாம்.
ஆ.
அப்ப அந்த சைக்கிள்ல அவர் வேலைக்கு கூட போவார் பாருங்க.
வேலையை ஆ.
இப்ப பெல்ஜியம் நாட்டுல இருந்து அந்த சொந்தமா ஒரு கார் கூட வாங்கலண்டா.
ஆ. சொந்தமா கார்ல பெரிய சம்பளம் இல்லை அவருக்கு.
ம்
அவருக்கு அந்த செய்யணுமன்ற மட்டும் இருக்குது.
ஓ இப்படியான நல்ல உள்ளங்கள்லாம் வந்து இன்னும் நீடுழி காலம் வாழணும்.
அதான்.
இப்ப அவங்களும் ஒரு நல்ல ஒரு இதா இருந்தா தானே அண்ணா செய்வாங்க
ம்.
அதுதான் முக்கியம், அதுதான்
உண்மையிலே. அதற்கு மீ மிச்சம் கடவுள் வந்து எப்போதும் துணையா இருக்கணும். இதே மாதிரி சமூக சேவை செய்யக்கூடிய நம்முடைய நிறைய உறவுகள் இருக்காங்க.
இன்னும் பல பேர் வேணும்.
அனைவருமே வந்து நல்ல தேராக இருக்கும் கிடைக்கணும் என்று நானும் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கின்றேன். அஹ் கண்ணனங்களுக்கும் அக்காவுக்கும் வந்து திரும்ப திரும்ப நன்றிகள். எங்களுக்கு இதை விட எங்களால என்ன இப்படி அந்த வார்த்தைகளை சொல்லி புரிய வைக்கணும் எங்களுக்கு தெரியல. இப்ப நாங்க பேசும்போதே பேசுற விதங்கள் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கின்றேன்.
ம்.
எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. உண்மையிலே மிச்சம் நன்றி.
அதோட நீங்க அந்த ஜீவ சொன்னதால நான் சொல்றேன். நீங்க அ, இது ஒரு கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன் எல்லாம் நீங்க ஒ- அதை அதை பற்றி ஒரு துளி கூட நீங்க ஒரு ம், என்ன என்னன்னு சொல்ற டவுட் படவே தேவையில்லை. என்னன்னு சொன்னா ஆ ஓ ஓ, ஒரு சந்தேகம் பட தேவையில்லை.
சந்தேகம் சந்தேகம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம்.
அ- அவங்க வீடை காட்டி கொடுத்துட்டு போய் கொண்டே இருப்பாங்க, அவ்வளவுதான் அவங்களோடது. அவங்களோட நோக்கம் ஆம், என்ன தேவையானாக்களுக்கு அது கிடைக்கணும். இப்போ வெளிநாட்டுல நிறைய பேர் காசை வச்சுட்டு இருப்பீங்க, என்ன செய்யறேன்னு தெரியாம இருப்பீங்க, எங்க கொடுத்து செய்யறேன்னு இருப்பீங்க. நீங்க ஜீவ வீட்டுக்கு அழைங்க, அவர் உங்களுக்கு எவ்வளவு கதியா ஒரு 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 வீடு இல்லாத வீடு கட்டுற கொடுக்குறதோ இல்லை என்ன உதவியோ ஆம், அவருடைய நெட்வொர்க் பெருசு, அந்த குயிக்காக எல்லாத்தையும் செய்து தருவார். இப்போ நீங்கள் ஒரு பிள்ளைகிற பர்த்டே ஞாபகத்தமாக செய்யலாம், இல்லை உங்களோட அம்மா அப்பாவோட ஞாபகத்தமாக ஒரு வீடு ஒரு வீடு இல்லாத குடும்பத்துக்கு செய்து கொடுக்கணுமெண்டா அப் நீங்கள் வேறு ஒரு இடத்தையும் போகிறது இல்லை, ஜீவ வீட்டுக்கு கால் பண்ணீங்கண்டா ஜீவன் எல்லாம் உங்களுக்கு செய்து தரும். நான் கிட்டத்தட்ட கேரண்டி பண்ணலாம். வேணும்னு சொன்னால் நான் இவ்வளோ காலமாக அவரோட பயணிக்கிறேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, அப்படி செய்வார்.
பயணிச்சுட்டு. ம் ம் அதே மாதிரி தானே நம்மளும் நம்மளோட அந்த மக்கள் நாயகன் உறவுகளூடாக நிறைய உதவிகளை செய்திருக்கின்றோம்.
ஆ. ஆ. ஆ.
இப்ப எந்த விதமான அந்த குறைபாடு குறைபாடுன்றதே கண்டுபிடிக்கல, சொல்ல இயலாது.
ஆ. ஆ.
அப்படி
இன்னொரு போனஸ், சில வேளை உங்களை காசு குறைஞ்சா அவரே போட்டு செய்து தருவார்.
ஓ அதான் மெயின், அதான் உண்மையிலே மெயின் அண்ணா. நாங்களும் வந்து நிறைய அந்த உறவுகளுக்கு இப்போ சிலையில கொஞ்சம் நிதிகள் கிடைக்கும்.
ஆ.
இப்போ ஒரு சில ஆட்கள்லாம் முன் வருவாங்க, ஒரு லட்சம் இருக்கு என்கிட்ட ரெண்டு லட்சம் ஆ பிரச்சனை இல்லை, மிச்சம் ஒரு ஆறு லட்சம் ரூபா ஏழு லட்சம் ரூபா ஆஹ் சரி, அப்படியெல்லாம் போட்டு உண்மையில செய்து இது நடந்திருக்கேன்.
ஆ. அவர் உடனே வ- அது பிரச்சனை இல்லைன்னுவார் உடனே.
இதை நீங்க சொன்னது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம் இது. அப்படி சம்பவங்கள் இருக்குது. அவ உண்மையிலே கண்ணன் அங்கிளுக்கும் ஜெஜீவன் அண்ணாவுக்கும் வந்து மிச்சம் ஆஹ் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் நன்றிகளும். சரி, நாங்க இடத்துல பேசிக்கொண்டு நிற்க முடியாது இருந்தா இப்ப அடுத்தது வந்து இன்னும் ஒரு மங்களகரமான நிகழ்வு உண்டு. ஆஹ் வீடு அடிக்கல் நாட்டுற விழா. அப்ப இன்னும் ஒரு ஃபேமிலிக்கு வந்து புதிய ஒரு வீடு கட்டுவதற்கான பணி. அப்ப நீங்க நேற்று எதுவும் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரே நாள்ல இரண்டு வீடுகள் திறப்பு விழா. ஆஹ் அடுத்தது இன்னும் ஒரு வீடு புதிய வீடு ஒன்று கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டுற விழா. இப்ப நாங்க இதை முடிய அப்படியே போகணும். அப்ப இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்றோம். இப்ப அடிக்கல் நாட்டுற அந்த வீடியோவை நீங்க அடுத்த நாளைக்கு பார்ப்பீங்க. அப்ப இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.